இந்திய அதிகாரிகளுக்கு 2100 கோடி லஞ்சம், அதானிக்கு அமெரிக்க நீதிமன்றம் பிடிவாரண்ட். வழக்கின் பின்னணி என்ன? வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை, நேர்மையான அலசல், சார்ந்திராத உறுதி, தெளிவான நடை, அரசியல் அடையாளம் வார இதழ். தமிழகம், ஆந்திரா, ஒடிசா, ஜம்மு காஷ்மீர், சத்தீஸ்கர் ஆகிய மாநிலங்கள்ல சூரிய ஒளி மின்சாரம் விநியோக ஒப்பந்தங்களை பெறுவதற்காக இந்திய அதிகாரிகளுக்கு adani குழுமம் 2100 கோடி லஞ்சம் கொடுத்ததாக தொடரப்பட்ட வழக்குல கௌதம் அதானிக்கு எதிராக அமெரிக்காவோட நியூயார்க் நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பிச்சு உத்தரவிட்டிருக்காங்க. adani குழும நிறுவனங்களோட தலைவர் கௌதம் adani உலக பணக்காரர் பட்டியலில் 17வது இடத்துலையும் இந்திய அளவுல 2வது இடத்துலையும் இருக்காரு. இந்த நிலையில கௌதம் adani மற்றும் அவரோட உறவினர் சாகர் adani கிரீன் எனர்ஜி செயல் இயக்குனரா இருக்காரு. முன்னாள் CEO Vineet Jain உட்பட 7 பேர் மீது லஞ்சம் மற்றும் கடன் பத்திர மோசடி தொடர்பா தனித்தனி வழக்குகள்ல அமெரிக்காவோட நியூயார்க் நீதிமன்றம் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கு. 2020-24 காலகட்டத்தில் அதிக விலைக்கு சூரிய ஒளி மற்றும் மின்சாரம் வாங்கும் வகையில விநியோக ஒப்பந்தங்களை பெறுவதற்காக தமிழகம், ஆந்திரா, ஜம்மு காஷ்மீர், சத்தீஸ்கர், ஒடிசா மாநிலங்கள்ல அரசு அதிகாரிகளுக்கு adani குழுமம் 2100 கோடி லஞ்சம் கொடுத்ததாகவும் இதை மறைச்சு அமெரிக்க நிறுவனங்களோட முதலீடு பெற்றதாகவும் adani குழுமம் மீது நியூயார்க் உள்ள புரூக்ளின் பெடரல் நீதிமன்றம் குற்றச்சாட்டை பதிவு செஞ்சிருக்காங்க. இதன் தொடர்ச்சியா குழுமத்தோட தலைவர் கௌதம் அதானிக்கு எதிராக பிடிவாரண்ட் பிறப்பிச்சு நீதிமன்றம் அதிரடி உத்தரவிட்டிருக்கு. adani கிரீன் எனர்ஜி நிறுவனம் மூலம் முறைகேடா பெற்ற இந்த ஒப்பந்தங்கள் மூலமா 20 ஆண்டுகள்ல குறைந்தபட்சம் $2 பில்லியன், அதாவது சுமார் 17,000 கோடி அதிகமான லாபத்தை ஈட்ட முடியுங்கிற குற்றச்சாட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த விநியோக ஒப்பந்தங்களை பெறுவதற்காக இந்திய அரசோட உயர் அதிகாரிகளை கௌதம் adani பல முறை சந்தித்ததாகவும் அதற்கான ஆதாரங்கள் இருப்பதாகவும் அமெரிக்க நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட 54 பக்க குற்றப்பத்திரிகை கூறப்பட்டிருக்கு. இதுதான் தற்போது அதிர்ச்சிகரமான தகவல்களா வலம் வந்துட்டு இருக்கு. மேலும் கௌதம் adani பிடிபடுவாரா, இதற்கான மேல்முறையீடு மற்றும் என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil நியூஸுடன் இணைந்திருங்கள்.